எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, அற்புதம் நிறைந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம பெருமாள் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறந்தது. மேலுமே சனிக்கிழமை நாட்களில் பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபட்டாலே அனைத்து வித கஷ்டங்களுமே தீர்ந்து எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். அப்படி புண்ணியத்தை கொடுக்கும் இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை நாளில் முக்கியமாக நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியங்க. இதனால் முன்னோர்களோட ஆசையுமே நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானோட அருளை முழுமையாக பெறவும் முன்னோர்களோட சாபத்தை நீக்கவும் ஒரு பரிகாரமாக சொல்லப்படுது. இது சனி பகவான் வாகனமான காகத்திற்கு நாம் உணவளிப்பதனால அவரது கோபத்தை தணிக்கவும் முன்னோர்களோட கோபத்தை நீக்கவும் இது முழுமையாக நல்ல ஒரு புண்ணியத்தை கொடுக்கும் அற்புதமான ஒரு பலன் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த காகத்திற்கு நீங்கள் சாதம் வைக்கிறீங்களா, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி இந்த காகத்திற்கு நம்ம சரியான முறையில் காகத்திற்கு உணவு வைப்பது எப்படி, இப்படி வைக்கிறதுனால நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன, புரட்டாசி மாதத்தில் மூன்றாம் சனிக்கிழமையில நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், காகத்திற்கு எந்த முறையில் நம்ம சாதம் வைக்கிறது சரியான முறை, இதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Iniyaval Urchagam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்மளுடைய முன்னோர்கள் காலங்காலமாக கடைபிடித்து வரும் ஒரு செயல் தாங்க காகைகளுக்கு சாதம் வைப்பது. காகத்திற்கு நம்ம சாதம் வைப்பது அப்படிங்கிறது ஒரு மிகவும் சாதாரண ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த ஒரு சிறிய செயலில் இவ்வளவு ரகசியங்கள் மறைந்திருக்குங்க என்பதை நம்மள சில பேர் அறிந்திருக்க மாட்டோம். காகைகளுக்கு சாதம் வைக்கிறதுனால நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவங்க காகத்திற்கு எப்படி நாம் சாதத்தை வைக்கலாம், நமக்கு ஏற்படும் பாதிப்பானது எப்படி குறையும் அப்படிங்கிறதுக்கான தீர்வினையுமே கூட இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்கலாங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பொதுவாகவே காபம் காகம் அப்படிங்கிறது சனி பகவானோட ஒரு வாகனம். காகத்தை நம்மளோட முன்னோர்கள் அப்படின்னு கூட சொல்லப்படுறோம். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் தான் காகத்தின் ரூபத்தில் வந்து நம்ம வைக்கும் சாதத்தை எடுக்கிறாங்க அப்படின்னும் இதுவும் உண்மைதான். இது நாம் எல்லோருமே அறிந்த ஒரு விஷயந்தாங்க. பொதுவாகவே ஏழரை சனியால் ஏற்படும் சனி பகவானோட தாக்கத்திலிருந்து நம்மளால் முழுமையாக தப்பித்து விட முடியாது. ஆனால் கூட அவரை மனதார நினைத்து வழிபடுவதன் மூலம் பாதிப்புகள் பார்த்தீங்களா குறைத்து கொள்ள முடியும். இதற்கு முதல்ல நம்ம வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் நவகிரக கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். ஒன்பது முறை பிரதர்ஷனம் செஞ்சு அந்த சனி பகவானை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். நீ தரும் துன்பங்கள் அனைத்துமே என் வாழ்க்கையோட நலனுக்காகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வழிபடுவது ரொம்ப நல்லது. மேலுமே ஏழரை சனியின் பாதிப்பில் இருக்கிறவங்க முதல்ல சனி பகவானை திட்டுவதை நிறுத்த வேண்டும். சனி பகவான் நமக்கு செய்யும் கெடுதல்கள் ஏதோ ஒரு வகை நன்மைக்காகத்தான் அப்படிங்கிறத முதல்ல நம்ம உணர வேண்டுங்க. இதுவே நம்ம முதல் பரிகாரமாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்களா, நம்மளுடைய வீட்டில் சனிக்கிழமைகள் தோறுமே, வாரம் வாரம் வரக்கூடிய சனிக்கிழமைகள் தோறுமே வெள்ளை சாதத்தோட எள் கலந்து காலை வேளையில் அந்த காகத்திற்கு பசியோடு அந்த காகமானது காலையில் டைமில் வைக்க வரும்போது அந்த காகத்திற்கு நீங்கள் வைக்கலாம். காகத்திற்காக வைப்படும் சாதத்தை பார்த்திங்களா குளித்து முட்டு நீங்கள் தான் சமைக்க வேணும். அடுத்தது பச்சரிசி சாதமாக இருந்தால் இன்னும் சிறப்பு. வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கினை ஏற்றி வைத்து சனி பகவானை நீங்கள் மனதார நினைத்து வேண்டி அந்த எள் சாதத்தை கொண்டு காகத்திற்கு வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி நீங்கள் வாரம் வாரம் வரக்கூடிய சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் தவறாமல் செஞ்சு வாங்க. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சு வந்தாலே உங்களோட கஷ்டங்களானது குறைவதை உங்களாலேயே உணர முடியுங்க. மேலுமே சனியின் தாக்கத்திலிருந்தும் நம்மை பாதுகாத்து கொள்ள மற்றொரு வழியுமே இருக்குங்க. எவர் ஒருவர் பொய் சொல்லாமல் நேர்மையாக வாழ்கிறாங்களோ அவங்க சனி பகவானோட தாக்கத்திலிருந்தும் நிச்சயமாக தப்பித்து கொள்ளலாம் என்பது கூட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு உண்மை. ஏன் அப்படின்னா பிரச்சனைகள் ஏற்படும் போது பிரச்சனைக்காக பயந்தவங்க பொய் கூறினாலும் அல்லது பிரச்சனையிலிருந்து தப்பித்து கொள்ள குறுக்கு வழியில் சென்றாலும் தான் பாதிப்புகள் அதிகமாகும். நீங்கள் செஞ்ச தவற ஒத்துக்கொண்டும் பிரச்சனை ஏற்பட்டால் கூட பரவாயில்ல, நேர் வழியில தான் செல்வேன் அப்படின்னு செயல்பட்டு பாருங்கள், உங்களுக்கு பாதிப்பானது தானாகவே குறைந்துவிடும். மேலுமே சனிக்கிழமை நாளில் எள் சாதம் வைக்க வைப்பதோடு விட்டு விடாமல் தினந்தோறுமே நீங்கள் சமைக்கும் சாதத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி எச்சிலப்படாமல் அந்த காகத்திற்கு வைப்பது பொதுவாகவே அனைத்து விதமான தோஷத்திற்குமே நல்லது. உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க கட்டாயம் உங்களுக்கு நீங்கள் காகத்திற்கு சாதம் வைங்க, உங்களுக்கு பல வழியில் வகையிலுமே நல்லது. பொதுவாகவே இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்களா நம்மளுடைய எல்லார் வீடுகளிலுமே காகத்திற்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கமானது இருக்குது. ஒவ்வொரு வீடுகளில் ஒவ்வொரு மாதிரி நீங்கள் காகத்திற்கு சாப்பாடு வைப்பீங்க. ஆனால் நீங்கள் எப்படி வைத்தாலும் சரிங்க, அது ஒரு வாயில்லா ஜீவனோட பசி ஆற்றினாலே அது உங்களுக்கு பல புண்ணியத்தை தான் கொடுக்கும். இருந்தால் கூட நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தின்படி காகைகளுக்கு சாதம் வைப்பது பற்றிய சில வழிமுறைகளை நமக்கு முன்னால் வாழ்ந்தவங்க சொல்லியிருக்காங்க. அதை எல்லாமே நம்ம சரியாக பின்பற்றும் போது நம்மளுடைய குடும்பத்திற்கு இன்னும் ரொம்ப நல்லதுங்க, இன்னும் புண்ணியத்தை கொடுக்கும். காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறதுல நம்ம செய்யும் சின்ன சின்ன தவறுகள் கூட நமக்கு பல பிரச்சனைகளை தரும். அது என்ன அப்படிங்கிறத வாங்க விரிவாக பார்க்கலாம். காகத்திற்கு சரியான முறையில் நம்ம சாப்பாடு வைக்கிறது எப்படி? கணக்கு பார்க்காதீங்க, தினம் தினமே காகத்திற்கு சாதம் வைங்க. சனிக்கிழமை நாளில் தான் வைக்கணும் அப்படின்னு கிடையாது, அமாவாசை நாளில் தான் வைக்கணும்னு கிடையாது. டெய்லியுமே நீங்கள் சாதம் வைங்க. காகத்திற்கு வைக்கிறது நமக்கு புண்ணியத்தை கொடுக்கும். எந்த நேரத்தில் எப்படி வைத்தாலும் அது தவறு கிடையாதுங்க. ஆனால் காலை நேரத்தில் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இங்கே காகத்திற்கு சாப்பாடு வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சாதத்தில் எச்சில் படுவதற்கு முன்னதாகவே உங்களோட வீட்டில் சமைத்த சாதத்தை நீங்கள் காகத்திற்கு வைங்க. தினமுமே வைக்க முடியாதவங்க இருந்தாலும் மாதந்தோறுமே வரக்கூடிய அமாவாசை திதி, பௌர்ணமி திதி, அஷ்டமி திதி, நீங்கள் பிறந்த கிழமை இருக்கும் அல்லவா, அந்த கிழமையில கூட நீங்கள் இந்த நாளில் எல்லாமே காகத்திற்கு சாப்பாடு வைப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தேடி கொடுக்கும். மேலுமே காகத்திற்கு எச்சில் இலையை இருந்து எடுத்து சாப்பிடும், அசைவ எச்சில் கூட சாப்பிடும். இப்படி எல்லாத்தையுமே காகம் தானாக தேடி போய் சாப்பிடுவாங்க, சாப்பிடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நீங்கள் சாப்பாட்டு முடித்த பிறகு உங்களோட தட்டில் மீதம் இருக்க எச்சில் மீது கொண்டு போய் அந்த காக்கைக்கு உங்களோட கையால் வைக்காதீங்க. அது உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்காது, கட்டியும்போ பாவத்தை தான் கொடுக்கும். நாம் சாப்பிட்ட மீத உணவை நாய்களுக்கு வைக்கலாம் அப்படின்னு சாஸ்திரங்களுமே சொல்லப்படுது. ஆனால் நாம் சாப்பிட்ட மீதத்தை காகத்திற்கு வைக்கவே கூடாதுங்க. நாய்களை பைரவர்களாக நம்ம பார்த்தா கூட நாம் சாப்பிட்ட மீதம் உணவை நாய்களுக்கு வைக்கலாம். இதை தான் நம்மளுடைய முன்னோர்களும் பின்பற்றி வந்தாங்க. காகத்திற்கு நாம் வைத்த உணவை தான் வைக்க வேணும் அப்படின்னு கேட்டால் நிச்சயம் கிடையாதுங்க. பிஸ்கட்டு, மிச்சரு, வேறு ஏதாவது உணவுப் பொருட்களை கூட நீங்கள் வைக்கலாம். தினம் தினம் காலையில் எழுந்த உடனே அந்த பொருளை காகத்திற்கு நீங்கள் போடும் வழக்கத்தை வைத்து கொள்ளலாம். மேலுமே காகம் தவிர மற்ற பறவைகளுமே அந்த சாப்பாட்டை சாப்பிடும்போது நம்மளுடைய குடும்பத்துக்கு கோடான கோடி நன்மையும் புண்ணியமும் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அதுவும் பறவைகள் அதிகாலை ஆறு மணிக்கு முன்பு எழுந்து இரை தேடும் அந்த சமயத்தில் அதன் பசியார உங்களோட கையால் இரை போட்டாலே கோடி புண்ணியம் உங்களுக்கு சேருங்க. அதே போல தாங்க காகத்திற்கு தாளிக்காத தயிர் சாதம் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த தயிர் சாதத்தில் கொஞ்சம் எள் சேர்த்து அமாவாசை தினத்தில் வைத்தால் நம்மளுடைய பித்ருக்களோட ஆசீர்வாதமும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். மேலுமே அமாவாசை நாளில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் உங்களோட வாழ்க்கையில். சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நன்மைக்காக தாங்க. குதர்க்கமாக பேசுறவங்களுக்கு ஆன்மீகமும் இல்லை, சாஸ்திரமும் இல்லை. ஆகவே நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மேலுமே இந்த அற்புதம் நிறைந்த சனிக்கிழமை நாளில் நீங்கள் காகத்திற்கு சாதம் வைப்பது உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். அதே மாதிரி நம்ம பொதுவாகவே காகத்திற்கு சாதம் வைக்கும்போது அதோட நல்லெண்ணெயை சிறிதளவு சேர்த்து வைத்தாலே சனி பகவானோட பார்வையினால் வரக்கூடிய தீமைகளானது குறையும் அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக காகம் சனி பகவானோட வாகம் அப்படி வாகனம் அப்படிங்கிறதுனால பொதுவாகவே காகத்திற்கு நாம் சாதம் வைக்கும்போது அதோட எல்லை சேர்த்து வைக்கிறதுனால சனி பகவானோட அருள் நிறைவாக நமக்கு கிடைக்கும். மேலுமே நம்மளுடைய வீட்டிற்கு நல்ல செய்திகளானது வந்து சேருங்க. காகத்திற்கு இந்த பொருட்களை மறந்தும் கூட நீங்கள் வைத்து விடாதீங்க. பொதுவாகவே காகத்திற்கு பார்த்தீங்களா மனிதர்களை போல தீட்டை கடைபிடிக்கிற பழக்கமே இருக்குது அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? உதாரணமாக ஒரு காக்கை இறந்துருச்சு அப்படின்னா அதனை சுற்றி மற்ற காக்கைகள் கூடி கூச்சலிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா அவை அனைத்துமே ஒரு நீர்நிலைக்கு சென்று தலை முழுகி குளிக்கும். இதனை சில இடங்களில் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. இப்படி மனிதர்களுக்கு இணையாக தீட்டை கடைபிடிக்கிற வழக்கம் கொண்டுள்ள காகத்திற்கு தீட்டோட நம்ம உணவு முக்கியமாக வைக்கவே கூடாதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்களா பழைய சாப்பாடு காகத்தோட உருவத்தில் நம்மளோட முன்னோர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட காகத்திற்கு நம்மளுடைய வீட்டில் மிச்சமான அல்லது பழைய சாப்பாடுகளை வைப்பது தவறு தானே. பொதுவாகவே காகத்திற்கு நம்ம உணவு அளிக்கும் போது கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயங்க என்ன அப்படின்னா காகத்திற்கு அசைவ உணவுகளை வைத்து விடவே கூடாது அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. இதே போல் தவறுகளை நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? மறக்காமல் இந்த தவறுகளை நீங்கள் செய்யாதீங்க, அது உங்களுக்கு சிறப்பு கிடையாது.
என்ன நண்பர்களே, இது இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த முறையில் காகத்திற்கு சாதம் வைப்பீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த அற்புதம் நிறைந்த புரட்டாசி மூணாம் சனிக்கிழமையில் இதை மறந்துடாதீங்க. All viewers, thank you.